கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி, அந்த மனிதரோட கூட போ, நான் உன்னோட சொல்லும் வார்த்தை மாத்திரம் நீ சொல்ல கடவாய் என்றார். தங்களுக்கான வாக்குத்தத்த நாட்டை சொந்தமாக்க வனாந்திரத்திலே பயணம் மேற்கொண்ட இஸ்ரவேலர் எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாப்பின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கும் போது அவர்கள் ஏராளமாய் இருந்தபடியினால் அவர்களை பார்த்து மோவாப்பின் ராஜாவாகிய பாலாக் மிகவும் பயந்து, மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றிலும் இருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்று கலக்கமடைந்து அவர்களை அவனுக்காக சபிக்க பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்தான். ஆனால் கர்த்தரோ பிலேயாமிடம், நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த மக்களை சபிக்கவும் வேண்டாம், ஏனென்றால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று தடுத்ததினால் வரமறுத்த பிலேயாமை பாலாக் இரண்டாம் தரமும் அழைக்க இரவிலே கர்த்தர் பிலேயாமிடத்தில் வந்து, நீ எழுந்து அவர்களோட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படியே நீ செய்ய வேண்டும் என்றார். மறுநாள் தன் கழுதையின் மேல் ஏறி அவர்களோட சென்ற பிலேயாமை கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே உருவின பட்டயத்தோடு அவன் கழுதையின் மூலமாகவே அவனை மூன்று தரம் எச்சரித்து, என் மக்களை நீ சபிக்க கூடாது, அவர்களை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம், ஆதலால் நான் சொல்வதை மாத்திரம் நீ சொல் என்று சொல்லி சபிக்கச் சென்ற பிலேயாமின் வாயினால் தம் மக்களை மூன்று முறை ஆசீர்வதித்து அவர்கள் அவராலே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நிரூபித்தார் இஸ்ரவேலின் ஆண்டவர். நாம் அழிந்து போக வேண்டும் என்று நமக்கெதிரானவர்கள் என்னத்தான் காரியங்களை மேற்கொண்டாலும் இஸ்ரவேலின் ஆண்டவர் அவரை நம்பும் பிள்ளைகளுக்கு கேடகமாக இருந்து அவர்களை பாதுகாப்பார் என்பதே இந்த வாக்கின் மூலம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் தைரியம்.